சென்னை பொன்னியம்மன் கோவில் சாலை எம்.எம்.டி.ஏ. மாத்தூர் பொது வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் சென்னை சேத்துப்பட்டு அரிமா சங்கம் அரிமா மாவட்டம் மண்டலம் இரண்டு வட்டாரம் இரண்டு அரிமா என்.எஸ். ராணி மாவட்ட தலைவர் பெண்கள் நலம் மாத்தூர் பொது வியாபாரிகள் சங்கம் வேல்ஸ் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி திருவள்ளூர் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மகளிர் நல மருத்துவ முகாம் பொது மருத்துவ முகாம் லயன் டாக்டர் எஸ். தங்கராஜ் தலைமையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. PMJF அரிமா எஸ். முருகன் பொது மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். கண் பரிசோதனை முகாமை துவக்கி வைத்தவர்கள் PMJF அரிமா N.R. Dhanapalan, PMJF அரிமா N.R.D. அரிமா எம். கண்ணன், PMJF அரிமா B.N.S. Prasad, அரிமா S. Renu Prasad, PMJF Doctor P.E.R. Premchand, அரிமா பி. ஆறுமுகம், அரிமா டாக்டர் எம். நாகராஜன், அரிமா S.V. Rajasekar, MJF அரிமா எஸ். ராஜபிரசாத் ஆகியோர் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தனர். முகாமின் சிறப்பம்சங்கள் மகளிர் கண் புற்றுநோய் பரிசோதனை, பொது மருத்துவம், பல் பரிசோதனை, எலும்பியல் மருத்துவம், கண் பரிசோதனை முகாம், குழந்தைகள் நல மருத்துவ முகாம் என இருந்தன. மருத்துவ முகாமில் வேல்ஸ் மருத்துவமனை மற்றும் வேல்ஸ் மருத்துவர் கல்லூரி மருத்துவர்கள் அரிய மருத்துவ சேவைகளை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்களை உடல் ரீதியான பிரச்சனைகளை பரிசோதித்து கண்டறிந்து மருந்துகள், மாத்திரைகள் வழங்கினார்கள். இம்முகாமில் கலந்து கொண்ட அப்பகுதி மக்கள் பெரிதும் பயனடைந்தனர்.